எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி சேமியா கேசரி செய்ய போகிறோம். அதற்கு ஒரு பாத்திரத்தில் நெய்யை ஊற்றி எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு திராட்சையை சேர்க்கணும். அடுப்பு சிம்லே இருக்கட்டும். முந்திரி பருப்பும் திராட்சையும் கருகிடக்கூடாது, இளஞ்சிவப்பாக ஆகணும். முந்திரி பருப்பு திராட்சை லைட்டாக வறுத்தா போதும். 3 பேக்கெட் சேமியா எடுத்திருக்கேன். அதற்கு 2 சொம்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போதுமானது. ஏன்னா சேமியாவை அதிக நேரம் வேக விட போகிறது கிடையாது. தண்ணி தான் அதிக அளவு கொதிக்கணும். அதுக்காக தான் 3 பேக்கெட்டுமே நான் உடனடியாக சேர்க்க போகிறது கிடையாது. 2 பேக்கெட்டை தான் முதல்ல சேர்க்க போகிறேன். அதனால் 2 பேக்கெட் மட்டும் பிரித்து வச்சுருக்கேன். இப்போ சேமியாவுக்கு தேவையான கல் உப்பை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணியிலேயே கொஞ்சம் கேசரி பவுடரை கலந்துருங்க. தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிஞ்ச பிறகு தான் நம்ம சேமியாவை சேர்க்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அவ்வளோக்கு அளவு ரொம்ப நல்லது. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 லிட்ரு பால், காய்ச்சின பால் தாங்க, காய்ச்சின பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்து மறுபடியும் நல்லா கொதி வரட்டும். ஹை ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கணும். கொதி தான் ரொம்ப முக்கியம். தண்ணி எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு கேசரியும் நல்லா வரும். கொதிஞ்சதுக்கப்புறம் ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. சேமியாவை போடுறதுக்கு முன்னால் நல்லா கொதிஞ்சோடனே உங்களுக்கு தெரியும். கொதிஞ்சோடனையும் நம்ம சேமியாவை அதில் தண்ணியில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. சேர்க்கும்போது லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியுதுல்ல, ஓரளவுக்கு நனைஞ்சு மேலே தண்ணி நிற்கிது. இப்போ 3வது பேக்கெட்டை பிரித்து இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக. தண்ணி பத்தலைன்னா நம்ம அதுக்கப்புறம் ஆட் குக் பண்ணிக்கலாம். சுடு தண்ணியை கூட சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக இருக்கும்போது தேவையில்ல, சேமியா மட்டுமே போதும்.
இப்போ மெதுவாக கிளறி விடுங்க. சேமியா வந்து உடஞ்சிடக்கூடாது. லைட்டாக கிளறுனா போதும். நல்லா. ஆனால் அந்த சமயத்துலேயும் அடுப்பு வந்து சிம்லே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மெதுவாக கிளறி விடுங்க, அழுத்தி கிளற வேண்டாம். சிம்லே அடுப்பும் சிம்லே இருக்கணும். ரொம்பவும் குலைவாக ஆயிடக்கூடாது சேமியா, அப்புறம் நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜில் தேவையான சுகரை சேர்த்துக்கங்க. 2 பாக்கெட்டுக்கு அரை கிலோ சர்க்கரை நல்லாயிருக்கும், இனிப்பாகவும் இருக்கும். இனிப்பு பத்தலைன்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். அது நம்மளோட ஆப்ஷன் தான், அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான். லைட்டாக மறுபடியும் கொஞ்சம் சுகர் சேர்த்து மெதுவாக கிளறி விடுங்க. கிளறின பிறகு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ரெஸ்ட் விட்டுங்க. ஏன்னா அந்த மூடி போட்டு கொஞ்சம் நேரம் சிம்லே இருக்கும்போது அந்த தண்ணியை கொஞ்சம் சேமியா உறிஞ்சிடும். அப்போ தான் கெட்டி பதம் வரும். இப்போ இறக்க போகிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஏலக்காவை சேர்த்துருங்க. ஏலக்காவும் கொஞ்சம் நெய்யும் சேர்க்கணும். நெய்யை வந்து மேலாக ஊற்றி விட்டு லைட்டாக கரண்டியை வச்சு கிளறி விடுங்க, போதும். இந்த மாதிரி செஞ்சாவே ஓகே தான். இப்போ வந்து மூடி போட்டு ஆஃப் பண்ணிடுங்க கேஸை. ஆஃப் பண்ணோடனையும் ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கே தெரியும் சேமியா வந்து தண்ணியை உறிஞ்சிரும். நல்லா கொஞ்சமாக மட்டும் தண்ணி இருக்குது. அந்த ஹீட்லேயே இன்னும் நல்லா ரெடி ஆகிடும். லைட்டாக மேலாக அப்படி லைட்டாக கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அவ்வளோதான், கேசரி ரெடி ஆயிடுச்சு. ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் சர்வ் பண்ணலாம். எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.